ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சூட்டிங் ஸ்பாட்டுக்கு நம்மளோட விஜய் கிளம்பிட்டாரு. செம்ம சூப்பருங்க, பயங்கரமாக செம்ம லுக்கில் இருக்கார். பயங்கரமாக ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. நம்ம ஸ்ரீனி சூப்பரு, நமக்கான விஷயத்த கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஸ்ரீனி தாங்க கரெக்டாக இருக்கிறாரு எல்லா விஷயத்துலையுமே. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அஞ்சுலேருந்து அஞ்சில் சூட்டிங் ஸ்பாட்டு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறத புதிய புது ப்ராஜெக்ட் வேறு கமிட் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளோட சைட்லேருந்து விசேஷம் சொல்லிடலாம். ஆனால் மகாநதி சூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டாரு விஜய். இன்றைக்கி சூட்டிங் ஸ்பாட்டில் சூட்டிங் பண்ண சூட்டிங் இருக்குது. இனிமேலும் நிறைய நிறைய விஷயங்கள் ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. நல்லா வந்து பதினஞ்சு நாள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அவர் சேவ் பண்ணி க்ளீன் சேவில் இருந்தார் இல்லையா, புது லுக்கை பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன் நான். நிஜமாவே அது வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். நல்லா தாடியெல்லாம் வளர்ந்துருக்கும், இருந்தாலும் புது லுக்கை பார்க்குறதுக்கு ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். விகா ஃபேன்ஸு கண்டிப்பாக வெயிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. நம்ம ஸ்ரீனிக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றி ஸ்ரீனி அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா நான் கரெக்டாக டைமை பார்த்து போட்டுறாருல, செம்மையாக செம்ம லுக்கில் இருக்கார். காரில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு நம்மளோட விஜய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.